Sir post.
Post box நேயர்களே வணக்கம். நான் சக்தி மொழிபெயர்ப்பா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, நாடே பேசிக்கிட்டு இருக்க மணிப்பூர் கலவரத்தை பத்தி தான். ஜிரிபாம் மாவட்டத்துல ஆத்துக்கரையில மெய்தி பழங்குடியின மக்கள் ஆறு பேரோட உடல்கள் சடலமா கண்டெடுக்கப்படுது. இந்த சம்பவமே மணிப்பூர் இவ்வளவு கலவரமா மாறத்துக்கான காரணமா அமைஞ்சிருக்கு. இந்த சம்பவத்தால மெய்தி பழங்குடியின மக்கள் ஆதரவாளர்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. மணிப்பூரை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில மத்திய அரசும் மாநில அரசும் பல முயற்சிகளை கடுமையா மேற்கொண்டு வர்றாங்க. இந்த சமயத்துல ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்திருக்காரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அந்த கூட்டத்துல கலவரம் நடக்கிறதுக்கு ஐம்பது பட்டாலியன் பாதுகாப்பு வீரர்களை அனுப்பியிருக்காங்க. பாதுகாப்பு வீரர்களை அனுப்பப்பட்டும் கட்டுக்கடங்காத கலவரமா மணிப்பூர் மாறி இருக்கு. அதனால மணிப்பூர்ல பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற எம்எல்ஏ வீடுகள், அமைச்சர் வீடுகள் தாக்குதல் உள்ளாயிருக்கு. ஏன் இந்த பிரச்சனை இவ்வளவு தீவிரமா போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சுமார் ஆறு நாளைக்கு முன்னாடி முப்பத்தொரு வயசு நிரம்பிய கர்ப்பிணி பெண் வீடு புகுந்து மர்ம நபர்களால் பாலியல் பாத்திரம் செய்யப்பட்டு எரிச்சு கொல்லப்படுறாங்க. அதை தொடர்ந்து ஆறு பேர் காணாம போறாங்க. அந்த காணாம போனவர்கள்ல மூணு குழந்தைகள், மூணு பெண்கள். காணாம போனவர்களை உயிரோட மீட்டு தரணும் அப்படின்னு மெய்தி பழங்குடியின மக்கள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனா அவர்கள் உடல்கள் ஆடை இல்லாம கருகிய நிலையில் பிணமாதான் மீட்கப்படுது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான மணிப்பூர்ல பாஜக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கடந்த ஒன்றரை வருஷமா மணிப்பூர்ல கலவரத்துல இறந்த பெண்கள் மட்டுமே இருநூத்தி ஐம்பது பெண்கள் இறந்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. ஏதோ ஒரு காரணத்துக்காக வன்முறையில சுமார் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு. இதுக்கு என்ன சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க பாஜக அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இங்க என்ன பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கு ரெண்டு இனக்குழுக்கள், ஒக்கி, இன்னொன்னு மெய்தி பழங்குடியின மக்கள். மெய்தி பழங்குடியின மக்களோட ரொம்ப நாள் கோரிக்கை என்ன இருக்குன்னா, எங்களையும் பழங்குடியின மக்களை அறிவிக்கணும் அப்படிங்கிறதான் அவங்க கோரிக்கையா ரொம்ப நாளா வைக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பா பத்திரிகையாளரை சந்திச்ச காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷ் இந்த சம்பவ இந்த சம்பவத்தை முழுசா பொறுப்பேற்றுக்கிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலகணும், உடனடியா அனைத்து கட்சி அவசர கூட்டத்தை பிரதமர் மோடி அவர்கள் அழைத்து இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத உடனடியா சொல்லணும், வெளிநாடுகளுக்கு பயணம் போற பிரதமர் மோடி அவர்களுக்கு மணிப்பூர் போக நேரம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி காட்டமான பதில தெரிவிச்சிருக்காரு.